பேச வாராங்க இவங்க, பேச வாராங்க, ஊர் வம்புகளைத்தான் பேச வாராங்க.
யோ மாப்பிள்ள, ஒரு டீய சொல்லியா? என்னையா எப்ப பார்த்தாலும் ஒரு பஞ்ச பாட்டா பாடிக்கிட்டு இருக்கியே, ஒரு டீய சொல்லு, பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது.
இப்படித்தான் சொல்லுது. ஆனா டீ குடிச்சிட்டு போயிருந்த உன்னை நம்பி டீ சொல்லலாமா?
யோ சொல்லியா, இன்னைக்கு சொல்லியா?
Master tea.
டீய சொல்லிட்டே இல்ல. யோ யோ டீய சொல்லிட்டே இல்ல, நீ பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, பேசு.
சரி வா, டீ வரமுல பேசு.
ஏ மாப்பிள்ள, உன் ஃப்ரெண்டு வேலைக்கு வரல ஏன்?
ஏ ராமு சொல்றியா?
ஆமாப்பா.
அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்கான் மாமா.
ஏ நேத்து ஒரு புள்ள கூட சுத்திட்டு இருந்தாயா?
அது நீ பாத்தியா மாமா?
ஆமையா.
நீ பார்த்த மாதிரி என் பொண்டாட்டி பார்த்தாலா ஹாஸ்பிட்டல் அட்மிட்.
அப்ப அது அவன் பொண்டாட்டி கிடையாதா? மாப்பிள்ள அதை விடு மாப்பிள்ள, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டியா?
என்ன மாமா?
தருமபுரி மாவட்ட மக்கள் போய் அந்த மாவட்டத்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்கய்யா.
ஏன் பீக்காளித்தனமா பேசுற மாமா?
என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற?
என்ன எல்லா மாவட்ட கலெக்டரும் மனு கொடுத்தாங்க.
ஐயோ இத கேளியா, வெங்காயம்.
வெங்காயமா சொல்லு.
யோ அவங்க ஊருக்கு டாஸ்மாக் வரணும்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்துருக்காங்கய்யா.
டாஸ்மாக்? ஆமா மாமா, நானும் படிச்சேன்.
உம்
ஏதோ இருபது கிலோமீட்டர் தூரம் போய் தான் ஒயின் ஷாப்ல இருக்குன்னு அடிக்காங்க.
ஆமாயா.
எதுக்கு மனு கொடுத்துருப்பாங்க?
யோசி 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 யோசி, நல்லா யோசி.
நானும் துக்ளக் சோ மாதிரி யோசிக்க மாமா.
யோசியா யோசியா.
மாமா எனக்கு ஐடியா தெரிஞ்சிருச்சு.
ஆஹ் என்னையா?
அந்த மக்கள் எதுக்கு மனு கொடுத்துருப்பாங்கன்னா, இருபது கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு பெட்ரோல் செலவு நூறு, குறைஞ்சபட்சம் நூறு ரூபா ஆயிரும்.
ஆஹ் சரி, ஆமா
இருபது கிலோமீட்டர் தாண்டி வரும்போது தண்ணி அடிச்சுட்டு வரும்போது போலீஸ்காரங்க குடிப்பாங்க, அதுக்கு பயனு.
ஆமா. ஆஹ்
இருபது கிலோமீட்டர் இருட்டுக்குள்ள வரும்போது கீழே விழுந்துட்டாங்கன்னா ஆமா அதுக்கு மெடிக்கல் செலவு.
காலை உடைச்சு போயிரும். ஆமா.
இதெல்லாம் யோசிச்சு பார்த்து அந்தந்த குடும்ப தலைவிகள் ஒன்னா கூடி பேசி இந்த நாய்க்கு இந்த ஒரு ஒயின் ஷாப் ஓபன் பண்ணாதான் அந்த நாயை திருந்துவாங்கன்னு மன மனச கல்லாக்கிட்டு கலெக்டர் போய் மனு கொடுத்துருப்பாங்க.
இதுல என்ன மாப்பிள்ள திருந்துறது இருக்குது? கல்லாக்கிக்கிட்டு மனு கொடுத்துருக்கிறாங்க.
கரெக்டா?
இப்ப எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா மாப்பிள்ள.
ஓ மாமா, இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னையா சொல்லியா,
ஒரு அமைச்சர் ஒரு ஆள் பேசியிருக்காரு,
என்னையா பேசியிருக்கிறாரு?
அரசியலுக்கு வராங்க நடிகர்கள், அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காது, அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு பேசியிருக்காரு மாமா.
ஆஹ்
இது என்ன மாமா ஒரு லாஜிக்கு?
ஏன் இந்த அமைச்சருக்கு வந்து காதுல அறிவு ஒழுகிட்டு இருக்குதா? மூளை வெளியில வந்துருச்சா?
நான் அந்த அமைச்சர் பேசுனதே நேத்தா மாமா பார்த்தேன். அதனாடி அமைச்சரை பார்த்ததே இல்லை மாமா.
யார் யா அந்த அமைச்சரு?
அதெல்லாமே வெளியே சொல்லக்கூடாது, அவன் மக்களுக்கு தெரியும்.
ஆஹ் சரியா சரியா, ஒண்ணுமே எனக்கு புரியலையா. அப்போ நடிகர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு இருக்காப்புல. சப்போர்ட் பண்ண மக்கள் பூரா வந்து முட்டாளா?
இன்னும் மாமா கலைஞர் கருணாநிதி சினிமா துறையில இருந்தவர் தான்.
ஆஹ் ஆமையா. ஆஹ்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமா துறையில இருந்தவர் தான்.
ஆமையா.
புரட்சி தலைவர் அம்மா சினிமா துறையில இருந்தாங்க.
ஆமையா.
அவங்க வந்து எண்ணற்ற திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு பல முன்னேற்றங்களும் கொண்டு வந்திருக்காங்க.
ஆஹ் ஆமையா.
அதே மாதிரி அவ வருதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
ஆமா.
அறிவு இருக்கா இல்ல கீழே இருக்கான்னு பாத்துக்கிடுவோம்.
இல்லையான்னு அதுக்கப்புறம் தானேயா தெரியும்.
இதை சொன்னா நம்ம பைத்தியக்காரங்க.
ஆமையா.
ஆனா இந்த தாடி எடுத்தா தான் நம்ம பைத்தியக்காரன் நினைக்க மாட்டேன். இந்த தா நீ லவ் ஃபெயிலியரா மாமா?
ஏ இல்லையா, ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டுக்காக வச்சிருக்கியா?
நீ சென்டிமெண்ட்ல சேவ் பண்ண காசு நினைக்க ஒழுங்கா மரியாதை நான் நாளைக்கு பணம் கொடுக்க போய் சேவ் பண்ணிட்டு வா.
யோ மாப்பிள, நீ அறிவுன்னு சொன்னது வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன மாமா?
திருத்தணியில சோண்டு மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது முப்பது லட்ச ரூபாய் செலவுல முக்கி முக்கி ரோட போட்டுக்கிட்டு இருக்காங்கயா.
ஆ ஆ
இப்படி அறிவாளிகள்லாம் நம்ம ஊர்ல இருக்காங்கயா.
என்ன மாமா சொல்ற? அந்த
ஆமையா.
ரவுண்டானா பக்கத்துல மழை வச்சு ரோடு.
ஆமா ஆமா, அதே காற்றாவிதான்.
ஆமா மாமா. ஆனா
யோ, நீ சொல்றதுல ஒரு இது இருக்குது இல்லையா? இப்ப அமைச்சர் வந்து இவ்வளவு அறிவா பேசுனான்னு சொன்னீங்கல்ல, இதே ஒரு அமைச்சர் தானே இந்த ரோட்டை போட்டிருக்கான், அவனுக்கு அறிவு இருக்கா?
ஆமா, இதுதான் பாயிண்டா பேசுவாங்க, பாயிண்டா பேசுவாங்க. நீ இதுதானே?
ஆமையா.
ஆமா, எல்லாருக்கும் அண்டக்குள்ளதான் மூளை இருக்கு. ஆனா உனக்கு தாடிக்குள்ளேயே மூளை இருக்கு மாமா.
ஐயோ, அப்படியா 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 அப்படியா.
நீ எங்கேயோ போயிட்ட. ஆனா உலகத்துல உள்ள அறிவாளி கூட தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளதாயா இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் அமைச்சரா வேற இருக்கிறாங்கயா. ஏய் மாப்பிள்ள, என் தாடி என்னைய அவ்வளவு அழகா இருக்குதா?
ஏன் மாமா?
ஏய் வாயா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். வாயா.
ஐயோ ஐயோ மாமா, போன கீழே வை, உள்ள வை, உள்ள வை.
ஏய் என்னையா ஏயா?
இந்த செல்பியால
ஆஹ்
இந்த நாள் ஒரு உயிர் போச்சு தெரியுமா?
ஏய் எனக்கு தெரியாதயா.
நூத்தி ஐம்பத்தஞ்சு அடி உயரமுள்ள நீர்வீழ்ச்சியில் நின்றுகிட்டு முனையில் நின்றுகிட்டு செல்ஃபி எடுக்கிற செவுட்ட உடைக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் கீழே விழுந்து உயிரே போச்சு மாமா.
ஆஹ் யாரியா, ஆம்பளையா பொம்பளையாயா அது?
ஆம்பளையா பிடிச்சா இருக்காங்க, அவன் பொம்பளையெல்லாம் பார்த்தா செல்ஃபி எடுத்தா இப்ப எடுக்கணும்.
ஆஹ் ஏய் ஏய்
அதை விட்டுட்டு ஏய் என்ன அழகா இருக்க மூஞ்சி அலங்கோலமா பண்றாளுங்க மாமா.
ஆமா மாப்பிள.
இதெல்லாம் டெக்னாலஜியை நல்லபடியா பயன்படுத்தணும்.
ஆமா மாப்பிள.
இப்படி பயன்படுத்தா என்ன மாமா செய்ய?
என்ன மாப்பிள செய்ய சொல்ற?
சாமி
செல்போன் வந்து ஏ மாப்பிள, நம்ம மனுஷனுக்கு ஆறா ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்துருக்காயா. செல்போன் வந்து ஏழாவது அறிவியா.
ஐயோ மாமா, ஏழாவது அறிவா இருக்க அறிவை பூரா உட்படாமாக்குறது அந்த செல்போன் தான் மாமா.
உம் ஓயா அப்படிலாம் சொல்லாதயா. இந்த செல்போன் வந்ததுக்கு முன்னாடி எத்தனை விஷயம் நல்லது நடந்தது. நீ ஏயா நல்லதை யோசிக்க மாட்டியா?
நல்லதை யார் யார் பயன்படுத்துறா, கெட்ட விஷயங்களை செல்ல பயன்படுத்துறாங்க.
அத பயன்படுத்துறேன் பயன்படுத்தி இருக்கேன் மாப்பிள. நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவோம்யா.
ப- குழந்தைகளை மிரட்டி வீடியோ எடுத்துட்டு அதை பண்றது என்னென்னமோ பண்றாங்க மாமா. பேப்பர்ல படிச்ச செல்போனு பயன்படுத்தி செய்கிற தவறுகளை தான் தொண்ணூறு சதவீதம் மாமா. தயவு செய்து செல்போனை வந்து நம்ம நாட்டை நம்ம நாட்டில் இல்ல, உலகத்திலே பாதி செல்போன் வந்து நம்ம நாட்டில் இல்ல, உலகத்திலே பாதி பேர் கெட்டு.
சரி மாப்பிள்ள, செல்போன் நல்லதா கெட்டதாண்டு நம்ம வீடியோ பாக்குற மக்களே கமெண்ட் போடட்டும். என்ன மாப்பிள்ள?
ஆஹ் போடட்டும். ஆ.
போடட்டும். ஆ.